வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ. எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே.
இவர் என்ன இப்படி உட்கார்ந்த மணிக்கே தூங்கிட்டு இருக்காரு? எப்படி சின்ன பிள்ளை மாதிரி தூங்கிட்டு இருக்காரு பாரு உட்கார்ந்த இடத்துலயே. களைச்சு விட்டாப்புல முடி. இந்த முடியை கோதி பார்த்து எத்தனை வருஷமாச்சு. ஏய் இந்து, என்னடி பழசெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இவன் தான் உன்னை தூக்கி எறிஞ்சான். இன்னைக்கு 4 வார்த்தை அவன் நல்லா இனிச்சு பேசவும் உனக்கு எல்லாம் மறந்து போச்சா? முத அவன் தலையில இருந்து கையெடுறி. அதுவும் சரிதான். நான் எப்படி மறந்தேன் இவன் செஞ்சதெல்லாம்? ஒரு காலத்துல இவன் பின்னாடி ஆசையா சுத்தி தெரிஞ்சப்ப என்னைய துச்சமா நினைச்சானே. இப்ப இவன் சிரிச்சு சிரிச்சு பேசுறான், என்னமோ பண்றான். இதெல்லாம் நம்பி ஏமாந்துடாத இந்து. நீ திரும்பியும் அப்புறம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். எதுக்கும் இவனை விட்டு விலகி இருக்கதே நல்லது.
என்னாச்சு இந்து?
இல்லையே, ஒன்றும் இல்லையே. அது உங்க ஃபோன் ரிங் ஆகிட்டு இருக்கு, அதான் இங்க வந்தேன்.
சரி சரி, அதுக்கே இப்போ இவ்வளோ பதட்டப்படுற? அம்மா தான் கூப்பிடுறாங்க. ஹலோம்மா.
டேய் சஞ்சய், எங்கடா இருக்க? நைட் ஃபுல்லா ஆளையே காணுமே, இன்னும் ஆள் வீட்டுக்கு வரல, என்ன பண்ற? என்ன இந்து இறக்கி விட்டு ஸ்ட்ரைட்டா கம்பெனி போயிட்டியா? இங்க ஒருத்தி இருக்கேன்றது மறந்துடாதடா. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
அம்மா, அதை ஏம்மா கேட்குற? நைட்டு ஒரு பெரிய கூத்தே நடந்து போச்சு.
என்னடா சொல்ற? இந்துவை போய் இறக்கி விட்டியா இல்லையா? என்னாச்சு?
அதைத்தாம்மா சொல்ல வரேன். நேற்று நைட்டு வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. வண்டி இப்போ நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கு. நான் இந்து ஹாஸ்டலில் நடந்தே வந்து விட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் நான் இங்கேயே தங்குற மாதிரி ஆகி போச்சுமா. சரி பதறாத, உன் மருமகளாம் நல்லா தான் இருக்கா, அவள் பத்திரமா ஹாஸ்டலில் இருக்கா. நான் இப்போ கிளம்பி வரேன் அங்கே.
டேய் சரிடா, வேமா வா.
ஏம்மா என்னாச்சு? எதுவும் விசேஷமா இன்னைக்கு?
டேய் அதையே மறந்துட்டியா? இன்னைக்கு தைப்பொங்கல்டா.
அட ஆமா, ஓகே மம்மி, ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க, மறந்து போயிட்டேன். சரி வரேன், வேமா வரேன்.
சரி வெட்டியா பேசாம வேமா கிளம்பி வா. இந்துமா வந்தானா கூட அவளையும் கூட கூப்பிட்டுட்டு வா.
ஆ சரிம்மா, கூட்டு வரேன்.
என்னாச்சு? அத்தை என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைப்பா, இன்னைக்கு தைப்பொங்கல்ல, அதான் வேமா கிளம்பி வான்னு சொல்கிறாங்க. உன்னையும் கூட கூட்டு வர சொன்னாங்க. சரி கிளம்புறியா, போவோம்.
இல்ல சஞ்சய், நீ முன்னாடி போ, நான் பின்னாடி கிளம்பி வரேன்.
ஏன் என் கூட வந்தா என்னவா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை திடீர்னு?
ஐயோ, இதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்க முன்னாடி போங்க, நான் கிளம்பி வரணும்ல. இன்னைக்கு தைப்பொங்கல் வேற, சாரிலாம் கட்டணும், கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான் சொன்னேன்.
இந்த பொண்ணுங்ககிட்டே இதான்ப்பா பிரச்சனை. சாரி கட்டணும்னா மட்டும் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியல. சரி ஓகே, என்னால் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாதுப்பா. ஏற்கனவே எங்கள் மம்மி வேற என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேமாவா வேமாவான்னு. சரி நான் கிளம்புறேன். போய் காரை வேற மெக்கானிக்கை கூட்டு போய் சரி பண்ணணும். சரி நான் அப்புறம் முன்னாடி போறேன், நீ வா.
ம் சரி.
ஆமா இப்போ நான் எப்படி வெளியில போறது? இப்போ யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கேஷுவலாக நடந்து போகலாம்.
என்ன கேஷுவலா போலாமா? என்ன சொல்ற நீ?
ஐயோ ஆமாம், நீங்கள் காலையில் பூ கொண்டு வந்தீங்க, நான் ஏதாவது காரணம் சொல்லிக்குவேன். அதனால் நீங்கள் கேஷுவலாக நடந்து போங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பரவாயில்லையே, ரொம்ப தேறிட்ட. இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி இருந்துட்டு இப்பதானே தெரியுது இந்த பூனை பீரே குடிக்கும்னு.
ஆமாம், இந்த பூனை பீர் குடிக்கும், நீங்கள் பால் ஆயில் குடிப்பீங்க. முத இடத்த காலி பண்ணுங்க, கிளம்புங்க.
சரி சரி, கோபப்படாத கோபப்படாத, கிளம்புறேன். பாய்.
பாய் பாய், கிளம்பலாம்.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே. இன்னைக்கு தை திருநாள் வேற. இன்னைக்கு சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்.
போதுமா, கிளம்புங்க.
ஆத்தடி அம்மாய், நான் பயந்துட்டேனே.
இப்போ நீங்க கிளம்ப போறீங்களா இல்ல இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா?
அம்மா தாயே, சரி சரி நான் கிளம்புறேன். விட்டா பத்திரகாளி ஆயிரும் போலயே. முதல்ல ஃபேஸ மாத்து. அத்தே பார்க்க சகிக்கல.
சோ பேசாம கிளம்புங்களேன், உங்க காலில் வேணா விழுகிறேன்.
ஓ அப்படியா? காலில் விழுறியா? சேச்சே இப்பெல்லாம் விழுக வேணாம், அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு.
என்ன?
சரி சரி ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத, நான் இடத்த காலி பண்றேன். ஓகே. தீ இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தாலும் நம்மளை அடிச்சு போடுவா போலயே, அந்த மாதிரி மறிக்கா. சரிம்மா தாயே, நான் கிளம்புறேன்.
சோ இதோட 1000 தடவை சொல்லிட்டீங்க, முத கிளம்புங்க.
1000 தடவை சொன்னா? இல்லையே, ஒரு 5-6 தடவை தான் சொன்ன மாதிரி இருக்கு.
இப்ப சாமி கழுத்து அறுக்காதீங்க, முடியல என்னால.
ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்தானா கிளம்புறேன்னு சொன்னாலும் போகாதீங்க இருங்கன்னு சொல்றதுதான் வழக்கம். ஆனா நீ என்னடனா போ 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 போன்னு பத்துற. இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
அது வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தான், ஹாஸ்டலுக்கு யாருக்கு தெரியாம வந்தவங்களுக்கு கிடையாது.
என்னமோ நானா வாலண்டியரா வந்த மாதிரி சொல்றியே. நீ தானே என்ன கையை பிடிச்சி இழுத்து கூட்டு வந்த. மறந்துட்டியா?
தப்பு தான் சாமி, எல்லாம் என் தப்பு தான். பாவம் நடந்து போகணுமே அப்படின்னு கவலைப்பட்டு உங்களை கூட்டு வந்து பாருங்க, எல்லாம் ஏன் தப்பு தான். முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து.
இந்த நெருக்கம் கூட அழகா தான் இருக்கு. நீ இவ்வளவு பக்கத்துல நின்னு பேசும்போது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
இப்ப நீங்க கிளம்ப போறீங்களா இல்லையா?
சரி சரி கிளம்புறேன்டி என் இஞ்சி.
என்னது இஞ்சியா? இப்ப ஒழுக்க மரியாதை கிளம்புறீங்களா இல்ல வார்டனை கூப்பிட்டு நானே பிடிச்சு கொடுத்துருவேன்.
பாத்தீங்களா மக்களே, இவளே என்ன ஹாஸ்டலுக்கு கூட்டு வந்துட்டு இப்போ வார்டன்ட்ட இவளே பிடிச்சி கொடுத்து போலாம். எப்படின்னு பாருங்க. இந்த கொடுமையை யாரும் கேட்க மாட்டீங்களா? நீங்களாவது கேளுங்க.
இப்போ சாமி கிளம்புப்பா, எனக்கு லேட் ஆகுது, நான் வேற கிளம்பணும், கிளம்பி அத்தை வீட்டுக்கு வேற போகணும்.
சரி சரி அழுகாத, கிளம்புறேன், பாய்.
ஆ பாய் பாய், முத கிளம்புங்க. சபா, முத 10 வார்த்தை பேசினா கூட ஒரு வார்த்தை பேச மாட்டான். ஆனா இப்ப நம்ம ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தைக்கு மேல பேசுறான். இந்த அண்ணியன் எப்ப ரெமோவானான்னு தான் தெரியல. இவனை ரெமோவா நான் எப்பயுமே பார்த்ததில்ல, இப்ப ஃபுல்லா ரெமோவா தான் நடந்துக்கிறான். எது உண்மை? அந்த அண்ணியன் தான் உண்மையா இல்லை இந்த ரெமோ தான் உண்மையா? இதை பத்திலாம் யோசிச்சா நமக்கே பைத்தியம் பிடிச்சிரும். முத நம்ம கிளம்புவோம்.
மம்மி, நான் உங்களை வீடு பூரா தேடிட்டு வரேன். நீங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், பார்த்தா தெரியல, பொங்கல் வச்சிட்டு இருக்கேன்டா.
ஏமா, கேஸ் அடுப்பு தான் வந்துருச்சுல, இப்போ எதுக்கு இந்த விறகு அடுப்பு போட்டு ஏத்திட்டு இருக்கீங்க? பேசாம கேஸ் அடுப்புல வச்சா பொங்கல் பொங்க மாட்டேன்னு சொல்ல போதா? இதுக்குன்னு மெனக்கட்டு அஞ்சாறு கல்லை வேற தூக்கிட்டு வந்திருப்பீங்க போல. இந்த கல்லெல்லாம் எப்படி தான் தூக்கிட்டு வந்தீங்களோ? வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பொருளை தூக்கிக்கணும்னா கூட என்னைய கூப்பிடுறது, டே என்னால முடியலடா, வயசாயிருச்சுடா அப்படிங்கிறது. இந்த கல்லை மட்டும் எப்படி தூக்கி போட்டீங்கன்னு தெரியல.
ஏய், நீ இருந்திருந்தேன்னா உன்னை தான் தூக்க சொல்லியிருப்பேன். நீ தான் இல்லையே, அதனால தான் நானே கஷ்டப்பட்டு தூக்கி வச்சேன். இப்போ நீ எனக்கு குறை வேற சொல்றியா? என்னதான் கேஸ் அடுப்பு வந்திருந்தாலும் அது அதுக்குன்னு ஒரு முறை இருக்குடா. சரி, நீ போய் வேகமா குளிச்சுட்டு வா, பேசிட்டே நிக்காம போ.
என்ன முறையோ. சரிம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
இந்த கால பிள்ளைங்களுக்கு எங்க நம்ம பாரம்பரிய முறை தெரியுது? வர வர இந்த பாரம்பரிய முறையே அழிஞ்சு போகுமோ என்னமோன்னு பயமா இருக்குப்பா. அத்தே வாடா இந்த கண்ணே. அத்தி, எங்க இந்துவா இது? பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா. இந்த பட்டு சேலையில அம்பிட்ட அம்சமா தெரியுற நீ. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இன்னைக்கு உனக்கு சுத்தி போடணும்டா தாயி. அத்தை அத்தை, நான் எப்பயும் போலதான் இருக்கேன். அது எங்களுக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. உன்னைய பார்த்தா கல்யாணக்கலை வந்த மாதிரி இருக்கு இந்து. முகமே அப்படியே லட்சணமா இருக்கு. கல்யாணக்கலை கூடி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அத்தை, இப்படிலாம் கிண்டல் பண்ணாதீங்க அத்தை, அப்புறம் நான் போயிருவேன் பாத்துக்கோங்க. சரி சரி, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணத்தானே போறீங்க. இதுக்கு ஏன் இவ்வளவு வெக்கப்படுறேன்னு தெரியல. சரி வா, பொங்கல் வைப்போம். சரிங்க அத்தை.
Mummy, how is it?
டேய் சஞ்சய், வேஷ்டி சட்டை கட்டிட்டு வந்திருக்கியா? அத்தி, என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. பார்க்க அப்படியே மாப்பிள்ளை மாதிரி இருக்கடா. முதல்ல உனக்கும் இந்துக்கும் சுத்தி போடணும். பார்க்க அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
நீங்க சொல்றது அப்படியே உண்மையாகணுமா, அதுதான் என்னோட ஆசையும்.
உங்களுக்கு தெரியாது அத்தை, நம்ம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்குமா. நானும் பல வருஷமா நீங்கள் சொன்னது தான் நடக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இனி அந்த எண்ணத்துக்கே இடம் இல்லாமல் போச்சு. என்னோட அந்த கனவெல்லாம் நான் என்னைக்கோ குழி தோண்டி புதைச்சிட்டேன். இனிமேல் அதை மீட்டெடுக்கவே முடியாது.
நீ நினைக்கலாம் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு. இல்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது. இதை நான் ஆரம்பிச்சு வைப்பேன். கண்டிப்பா என்னோட பழைய இந்துவை நான் மீட்டெடுப்பேன்.
உன்னுடைய நெற்றி உன்னை பற்றி கூறுதே, உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் குட்டே சொல்லுதே.
என்னுடைய பார்வை கழுகு பார்வை தெரிஞ்சுக்கோ.
என்ன ரெண்டு பேரும் அமைதியாயிட்டீங்க? சரிம்மா இந்து. ஆ சொல்லுங்க அத்தை. நம்ம ராணி வீட்ல என்ன செய்றாங்க? ராணி, ஹரி, அண்ணன் எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? பொங்க வைக்கிறாங்களா என்ன? ஆமா அத்தை, நான் இப்ப அங்க போயிட்டு தானே வரேன். அத்தை பொங்கல் வச்சுட்டாங்க. ஹரி இப்பதான் குளிச்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
இப்போ இது ரொம்ப முக்கியம். அந்த ஹரி என்ன செய்றாங்கன்னு இவட்ட கேட்டாங்களா? கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு தானே கேட்டாங்க. கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிப்பாட்ட வேண்டியதானே. ஹரி குளிச்சுட்டு இருக்கானா? பரவாயில்ல, இப்பயாவது ஹரின்னு சொன்னாலே, ஹரி மாமான்னு சொல்லாம.
டேய் சஞ்சய்.
என்னம்மா?
நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி ராணி வீட்டுக்கு போங்க. நான் இந்த பொங்கல் பொங்கிருச்சு, எடுத்து வச்சுட்டு வாரேன்.
என்னம்மா சொல்ற? ஏன் அங்க போனோம்? இங்கேயே கொண்டாடலாம்ல.
இந்த சஞ்சய்க்கு என்னாச்சு? ஏன் இப்படிலாம் பேசுறான்? டேய் என்னடா சொல்ற? நம்ம வீட்ல நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஆளும் பேருமா கொண்டாடினா தானே கொண்டாடின மாதிரி இருக்கும் பொங்கலை. அதுவும் இல்லாம நேற்று ராணி அண்ணன் கூப்பிட வரையில சொல்லிட்டு தான் போனாரு, நம்ம வீட்டில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோமா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. நீ வீட்டில் இல்லாதனால உங்ககிட்ட சொல்ல முடியல. சரி நீ முன்னாடி கிளம்பி போங்க ரெண்டு பேரும், நான் எடுத்து வச்சுட்டு வாரேன், போ.
சரி.
நீங்க எதுக்கு இப்ப இப்படி பேசுறீங்க? அங்க வந்து கொண்டாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன பிரச்சனைன்னு இப்ப சொன்னேனா? கிளம்பி போக சொன்னாங்க, சரின்னு சொல்றேன்ல.
சரின்னு சொல்றீங்க. ஆனா உங்க மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு. வர பிடிக்காதது அப்பட்டமா தெரியுது அப்படியே.
அதெல்லாம் உனக்கு தெரியுதா? என் முகத்தை பார்த்தோன்னே என்னோட கேரக்டர் உனக்கு தெரியுதுன்னா அப்புறம் ஏன் உனக்கு என்னோட மனசு புரியவே மாட்டேங்குது?
என்ன சொல்றீங்க? ச்சே, இந்த சஞ்சய் போற அத்தை முன்னாடி எப்படிலாம் பேசிட்டு இருக்கானு. டேய் உங்க சண்டையை திரும்ப ஆரம்பிக்காதீங்கடா. இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கீங்க. இந்து என் கூட வரட்டும், நீ முத முன்னாடி போ.
சரி.
இருமா, இந்த பொங்கலை மட்டும் அத்தை தூக்கி உள்ள வச்சுட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். சரிங்க அத்தை. ஹரிய மாமான்னு சொன்னதுலேருந்து இந்த சஞ்சய் ஹரி பேரை கேட்டாலே டென்ஷன் ஆகிறானே. நான் தான் ஏதோ தப்பு செஞ்சுட்டேனோ? ஹரி மாமான்னு இவன் முன்னாடி சொல்லியிருக்கவே கூடாது. ச்சே, என்னால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் எதிரிகள் ஆகிற மாதிரி ஆயிடுச்சே. வாடா இந்த கண்ணை கிளம்புவோம். ஏங்க நம்ம ஹரி எங்க இன்னும் ஆளை காணோம்? என்னதான் பண்றான் வீட்டுக்குள்ள இன்னும்?
ஏம்மா ராணி, அவன் கிளம்பிட்டு இருக்காமா, நீ டென்ஷன் ஆகாத. அடுத்தடுத்து ஏதாவது வேலை இருந்தா பாரு, அவன் இப்போ வந்துருவான்.
என்னன்னே ராணி எதுக்கு டென்ஷன் ஆகுறாங்க? அட வாங்க சரளா, எல்லாம் இந்த ஹரி பயலால தான். நாங்களாம் கிளம்பி அப்பாதே வந்தாச்சு. இன்னும் அவன் கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கானான்னு பாருங்களேன். அவனை தான் இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த காலத்து பிள்ளைங்களாம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடுறதுக்கே டைம் ரொம்ப எடுத்துக்குதுங்க. நம்ம காலத்துலலாம் சட்டு சட்டுன்னு கட்டிட்டு வருவோம். இப்போலாம் வேட்டி கட்டுறது கூட ஒரு மணி நேரம் ஆக்குறாங்க இந்த பசங்க. ஹரி வேட்டி சட்டை தானே கட்டிட்டு இருக்கான்? ஆமா சரளா, வேஷ்டி சட்டை தான் எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். இன்னும் அவன் வெளியில வரல பாருங்க. ஆம்பளை பிள்ளைங்க தான் சேலை கட்ட லேட் பண்ணுதுங்கன்னு பார்த்தா இந்த ஆம்பளை பசங்களும் வேஷ்டி சட்டை கட்டணும்னா ரொம்ப லேட் பண்றானுங்க. இப்பதான் ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு வந்துருச்சே, அப்புறம் என்ன?
இல்லம்மா, நான் தான் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேணாம், கட்டி பழகுடான்னு சொல்லி சாதாரண வேட்டி தான் வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன செஞ்சுட்டு வரான்னு தெரியல, பாப்போம்.
என்னன்னே பிள்ளைகளை மட்டும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட சொல்லிட்டு நீங்க வேட்டி சட்டை போடாம வந்திருக்கீங்க? அப்படி சொல்லுங்க சரளா, நானும் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன். இந்த மனுஷன் எங்க கேக்குறாரு? வாப்பா சஞ்சய். சஞ்சய் வேஷ்டி சட்டை கட்டியிருக்க, பார்க்கவே அழகா இருக்கு சஞ்சய். உனக்கு என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இன்னைக்கு பேசாம பிள்ளைகளை பூரா நிக்க வச்சு சுத்தி போடணுங்க.
அதுக்கு என்னம்மா, சுத்தி போட்டுட்டா போச்சு. ஹலோ மம்மி, என்னோட பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு போல.
டேய் ஆமாடா ஹரி, என்னடா இவ்வளோ நேரம்? பொம்பளை பிள்ளைங்க சேலை மாத்தி வரது கூட இவ்வளோ நேரம் ஆகாதுடா. ஆமா ஹரி, நான் கூட சேரீ மாத்திக்க இவ்வளோ நேரம் எடுத்துக்கலப்பா.
இவன்கிட்ட பேசும்போது மட்டும் எப்படிதான் இவ்வளவு சிரிப்பு வருதோ இவளுக்கு. எங்க கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். என்ன சஞ்சய், நான் சொல்றது கரெக்ட் தானே? அட ஆமாடா ஹரி, இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கு ரெடிமேட் சரியா வந்துருச்சு. 5 நிமிஷத்துல அப்படியே சொல்லிட்டு வந்துடுறாங்க. நமக்கு என்னதான் வெல்க்ரோ வந்தா கூட வெல்க்ரோவே கஷ்டம். அதுலயும் உனக்கு நார்மல் வேஸ்ட்னு கேள்விப்பட்டேன். கஷ்டம் தான்டா, ரொம்ப கஷ்டம் தான். அட ஆமா சஞ்சய், கரெக்டா சொன்னேன். என்னால இந்த வேஷ்டியை கட்டவங்களையும் படாத படா போச்சு பாத்துக்கோ. நான் ஒரு பக்கம் கட்டினா அது ஒரு பக்கம் போகுது. இங்க கட்டினா இங்கிட்ட வந்துக்குது, இங்க கட்டினா அங்கிட்ட வந்துக்குது. சபா, இங்க பாருங்க மம்மி, அடுத்த தடவை ட்ரெடிஷனல் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கெல்லாம் நான் வெல்க்ரோ வாங்கி கொடுத்துருங்க. அதுதான் எனக்கு ஈஸியா இருக்கும். இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது பாத்துக்கோங்க.
ஏய் ஹலோ, ரொம்ப ஓவரா பேசாதீங்க. எல்லாருமே ரெடிமேட் சாரி கட்டுறது இல்ல. இப்போ நானும் ரெடிமேட் சாரியா கட்டிட்டு வந்திருக்கேன், நார்மல் சாரி தான் கட்டிட்டு வந்திருக்கேன்.
நீ இருக்கிறத கவனிக்காம போனேன் இந்தோ. ஓகே ஓகே, சரி விடுங்க, சேஞ்ச் the topic. நமக்குள்ள சண்டை வந்துரும் போல தெரியுது.
சரிப்பா, எல்லாரும் வளவளன்னு பேசாம நம்ம மக்களுக்கு கோரஸா ஒரு ஹாப்பி பொங்கல் சொல்லிடுவோம்.
அதுவும் சரிதான் மம்மி, வாங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஓகே friends, நாங்க இந்த பொங்கலை கொண்டாடிட்டோம். நீங்களும் கண்டிப்பா கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நீங்க எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்றத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்லிக்கிறோம், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் friends. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.